Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று வந்து போட்டித் தேர்வுக்கு தயாராகும் வகையில் ரூபாய் ஒரு கோடி செலவில் வந்து ஒரு வலைதளத்தை தொடங்கி வைத்தார். ஒரு உருப்படியான காரியம் இது. ஸோ இது வந்து வேலை வாய்ப்பற்ற ஏழை இளைஞர்கள், இளைஞிகள் மற்றும் இல்லத்தரசிகள், வேலைக்கு போயிட்டு ப படிக்கிறவங்க, கவர்மெண்ட் வேலையை வாங்கி வாங்கி தீரணும் அந்த மாதிரி இருக்கிறவங்க, ஸோ அவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ இந்த இணையதளத்தில் அது மட்டும் இல்லை, இன்னும் பலவிதமாக தொழில் முனைவோர் பயிற்சி, அந்த பயிற்சி, இந்த பயிற்சின்னு எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இது கட்டாயம் நீங்கள் பார்த்துட்டு உடனே ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இது போல் பல விதமான வீடியோக்களை தெரிஞ்சுக்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். மனிதநேய ஐஏஎஸ் அகாடமிலேருந்து ஃப்ரீயாக ஒரு யூடியூப் ஒரு யூடியூப்பு மற்றும் ஒரு தொலைக்காட்சி சேனலை ஆரம்பிக்க போகிறாங்க இந்த மாதிரி பயிற்சி பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுவும் கேட்டதுக்கு வந்து ஒரு மார்ச் ஏப்ரல் மாதத்து காலகட்டத்துக்குள்ள நான் ஆரம்பிச்சிருவோம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான், இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். இந்த வெப்சைட்டும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் அந்த வெப்சைட்டு லிங்க்கு. எல்லாருமே பேப்பரில் கீப்பரில் எல்லாத்தையுமே தப்பாக தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் கரெக்டான U R L, Tamil Nadu career services dot T N dot G O V dot in. Okay, இதுதான் கரெக்டான அட்ரஸ்ஸு. இந்த லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு போனோன்னு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணி உங்களுக்கு தேவையான பாடத்தை எடுத்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்திய பொருளாதாரமாக இருக்கட்டும், ஆப்டிடியூட்டாக இருக்கட்டும், தாவரவியல், விலங்கியல், மேத்ஸு, பொது தமிழ், பொது இங்கிலீஷ், இந்த மாதிரி தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் எல்லாத்துக்கும் தேவையான எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது எப்படி பார்க்குறது ஸோ அப்படின்னு நீங்களே போய் பார்த்துக்கோங்க. ஸோ ஒருவேளை இந்த வெப்சைட்டை நான் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கேளுங்க. நான் வந்து இதுக்கான வீடியோ வந்து இன்றைக்கி ஒரு சாயந்தரம் கரெக்டாக ஒரு நாலு மணி போல் நான் அப்டே அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வெப்சைட் எப்படி யூஸ் பண்ணுறது, இதை எப்படின்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது, அந்த மாதிரி உங்களுக்கு த எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கட்டாயம் கேளுங்க. நீங்கள் கேட்குறத பொறுத்து இன்றைக்கி கரெக்டாக நாலு மணிக்கு இந்த வீடியோ அது எப்படி வெப்சைட் யூஸ் பண்ணுறதுன்னு நான் அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வீடியோ இருக்குது, அதாவது ஒவ்வொரு டாபிக் எடுத்து அதில் சாப்டர் வைஸாக பிரித்து ஒவ்வொரு வீடியோ கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். ஆடியோ கொடுப்பாங்க. ஸோ ஒரு வேளை கண்ணை மூடிட்டு ஆடியோ கேட்டாலும் உங்களுக்கு நல்ல மைண்டில் ஏறும். அதுக்கு பிறகு அதை பிடிஎஃபாகவும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு டெஸ்ட்டும் வைக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லா ப்ராசஸும் இதில் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனல் மெம்பர் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் படிக்கல அப்படிங்கிற பட்சத்தில், நீங்கள் எக்ஸாம்னா ப்ரிப்பேர் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் கட்டாயம் அவங்க எப்படி உங்கள் சரௌண்டிங்கில் ஆர்டர் பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாத்துக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் உங்க உங்களுக்கு உதாரணத்துக்கு அந்த அந்த வெப்சைட்டில் ஒரே ஒரு மெட்டீரியல் மட்டும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஸோ இதில் வந்து என்னென்ன கொடுப்பாங்க நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வீடியோ பண்ணுவாங்க, அதுக்கு ஆடியோ சவுண்டாகவும் நீங்கள் கேட்டுக்கலாம், பிடிஎஃபாகவும் பார்த்துக்கலாம். அதுக்கு பிறகு உங்களுக்கு டெஸ்ட்டும் வைக்கிறாங்க, அதை படித்து நீங்கள் டெஸ்ட் கூட ஆன்லைன்லேயே அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ உதாரணத்துக்கு நான் பொது தமிழில் பொறுத்துக அப்படிங்கிற ஒரு டாப்பிக்லேருந்து ஒரு மெட்டீரியல் எடுத்திருக்கேன். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு கண்ணு மயக்கம், அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி, அந்த அளவுக்கு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு படிக்கணும் போல், இப்போவே நான் படிக்கணும் போல் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வர வைக்கிற மாதிரி மெட்டீரியல் கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு சொல்ல நினச்சேன், அதனால் சொல்லிட்டேன். ஸோ இந்த இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒருவேளை எனக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரில, உனக்கு கட்டாயம் வீடியோ போடுங்க, எப்படி அந்த டெஸ்ட்னா பண்ணுறாங்க அப்படின்னு தெரில அப்படின்னா கேளுங்க. ஸோ இன்றைக்கி கரெக்டாக நாலு மணிக்கு நீங்கள் கேட்குறத பொறுத்து அந்த நாலு மணிக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.
ஸோ இந்த வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க கட்டாயம் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். அந்த நான் எக்ஸ்ட்ரா போடுற வீடியோட லிங்க்கு, அதாவது எப்படி அப்ளை பண்ணுறதை, எப்படி அதை பார்க்குறது அப்படிங்கிற வீடியோ லிங்க் அதில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.